ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆருத்ரா தரிசனம் திங்கட்கிழமை அன்னைக்கு. ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன, அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆருத்ரா அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பெயர் ஆருத்ரா. சம்ஸ்கிருதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தை ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவா. இந்த ஆருத்ரா நட்சத்திரத்தன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அதிதேவதை இருக்கா. இப்போ கிருத்திகா நட்சத்திரம் அப்படின்னா அக்னி தேவதை. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரம் என்றால் சோமன் தேவதை. அதுபோல் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் என்றால் ஸ்ரீருத்ரன் தேவதை. ருத்ரன் அப்படின்னாலே பரமேஸ்வரன். ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய அவதாரம் தான் ஸ்ரீ நடராஜர், நர்த்தனம் ஆடக்கூடியவர். இந்த ஆருத்ரா நட்சத்திரமானது பரமேஸ்வரனுடைய ரூபம். அதனால ஒவ்வொரு மாசமுமே திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு பரமேஸ்வரனை வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவா. இந்த நாளில் பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணுறது சிவனுடைய பரிபூரணமான அனுகிரகம் கிடைக்கும். அதனால தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவா. ஆருத்ரா நட்சத்திரம் அன்னைக்கு பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணுறது பரமேஸ்வரனுடைய பரிபூரணமான அருளை பெறுவதற்காக. அதில் குறிப்பாக சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணுறது மிகவும் விசேஷம். ஏன்னா ருத்ர ரூபமாக இருக்கக்கூடியவர், நடனம் ஆடக்கூடிய தோற்ற நிலையில் இருப்பவர். இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். முடியாதவா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும். அதுவும் அதிகாலை நேரத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே மார்கழி மாசத்துல உஷக்கால பூஜை அப்படின்னு சொல்லுவா. இந்த நேரத்தில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணுறது அதிக பலன்கள் தரும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் கூட இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோவில் மார்கழி மாதத்தில் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த வீடியோ பார்க்காதவா இந்த வீடியோவை பார்த்துட்டு அதையும் பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும், நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும். எதுவுமே முடியலனாலும் பாலாவது வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணணும். அவர் சந்நிதியில் ரெண்டு தீபம் ஏற்றி சிவபுராணம், சிவனுக்கு உண்டான மந்திரங்களை பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். எந்த மந்திரமும் தெரியலைன்னா கூட ஓம் நம சிவாய அப்படின்னாவது பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கணும். சிவாய நமஹா என்று சொல்பவர்களுக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை என்று ஒரு பொருள் உண்டு. அதுவும் இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் விலகிடும், நம்மளுடைய கஷ்டங்கள் விலகிடும், நம்மளுடைய கடன்கள் விலகிவிடும், நம்மளுடைய எதிரிகள்லாம் விலகிடுவா. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் அப்படின்னாலே களிதான் ரொம்ப விசேஷமான நைவேத்தியம், பரமேஸ்வரனுக்கு பிடித்தது. அப்படி சிவனுக்கு நைவேத்தியம் செஞ்ச களியை நம்ம பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டோம்னா வியாதிகள்லாம் நிவர்த்தியாகும். கோவிலுக்கு வர முடியாட்டாலும் கூட யாராவது அந்த பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தான்னா பரமேஸ்வரனை மனசார பிரார்த்தனை செஞ்சு அந்த பிரசாதத்தை எடுத்துட்டோம்னா நோய்கள்லாம் விலகும். இப்படி மகத்துவம் வாய்ந்த இந்த ஆருத்ரா தரிசனம் ஆனது இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு வர்றது. திங்கட்கிழமை அப்படின்னா சோமவாரம் சொல்லுவா. பொதுவாகவே பரமேஸ்வரனுக்கு உகந்த நாள் சோமவாரம். அந்த சோமவார தினத்தில் வரக்கூடிய இந்த ஆருத்ரா தரிசனத்தை யாரும் தவற விடாம பக்தியோடு பிரார்த்தனை செய்து பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.